திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, மஞ்சுநாதேஸ்வரர், ருத்ரகோடீஸ்வரர், கோடி லிங்கங்கள் கொண்ட கோட்டீஸ்வரர் திருக்கோவில் கேஜிஎஃப் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கர்நாடகா மாநிலத்திலே அற்புதமாக அமைந்துள்ளது. அடியேன் இன்று சென்று பார்த்தேன். அதை தங்களுக்கு காணொளியாக தருகின்றேன். எப்படி போக வேண்டும் என்று சொன்னால், சென்னையிலிருந்து வேலூர் வந்து வேலூரிலிருந்து கேஜிஎஃப் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வண்டி உள்ளது. அந்த வண்டியில் ஏறி கேஜிஎஃப் கோடிலிங்கம் வந்து வாசலில் இறங்கி அங்கிருந்து நடந்தே போய்விடலாம். சிறிது தூரம்தான். திருவண்ணாமலையில் கிருஷ் இருந்து கிருஷ்ணகிரி வந்து கிருஷ்ணகிரியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள குப்பம் என்ற ஊரில் இறங்கி அங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் உள்ள வீக்கோட்டை என்ற இடத்தில் இறங்கி அங்கிருந்து பேருந்து உள்ளது கேஜிஎஃப் செல்வதற்கு. இப்படியும் செல்லலாம். எனவே கேஜிஎஃப் என்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அற்புதமான கோயில், யாரும் தவறவிடாதீர்கள்.
ஓம் நம சிவாய.
செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமில்லாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல மலர்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடு ஏலோர் எம்பாவாய்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய. ஓம் நம சிவாய.
பஞ்சபூத தலங்கள் உள்ளன. கண்ணுக்கு விருந்தாக இருக்கும் சதாசிவர்களுடைய உலகமாக சம்புவட்சத்து சதாசிவர்களுக்கான மொழி தமிழ் மொழி என்பார்கள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அப்படி எல்லோரும் ஒரு முறை சென்று அங்கே அற்புதமாக மஞ்சுநாத சுவாமி போட்டிருக்காங்க பாருங்க, பெயர் பலகை அல்ல பாருங்க.
ஓம் நம சிவாய.
செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதளத்தே போந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் வரைகூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்கான் அம்மானாய்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கோடி லிங்கங்கள் இதை அமைத்த பெரியவரை நிறைவாக வைக்கின்றேன், வணங்கிக் கொள்ளுங்கள்.
ஓம் நம சிவாய.
அற்புதமான ஒரு அழகான கோடி லிங்கங்கள் ஒருங்கே பார்க்கின்ற புண்ணியம் சிவ புண்ணியம். திருக்காட்சி உலகத்தில் வேற எங்கும் கிடைக்காத பெரிய நந்தி பாருங்க, பெரிய நந்தி, வானளாவிய நந்தி அற்புதமாக உள்ளது. எதிரே அற்புதமாக சிவலிங்கம் அப்படியே நேராக போயிட்டே இருக்கு. உள்ள ஒரு ஐநூறு மீட்டருக்கு நடந்து போயிட்டே இருக்கலாம். ஒரு கிலோமீட்டரோட இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சரியாக தெரியல. இரவில் வேக வேகமாக போய் பார்த்தோம். இன்றைக்கி பார்க்கணும்னு நான் பாருங்கள், பெரிய சிவலிங்கம் முப்பத்தி மூணு மீட்டர் என்னமோ சொல்கிறாங்க. அந்த சிவலிங்கத்தை பாருங்கள். அடியன் சென்று வந்தேன். மஞ்சு என்றால் மழை. அற்புதமாக மஞ்சுநாதேஸ்வரர், கோட்டீஸ்வரர், கோடி சதாசிவர்களை ஒருங்கே வைத்து கொண்டு கோடி உலகங்களை ஆளுகின்ற கோட்டீஸ்வரரை வணங்கிக் கொள்வோம். அண்ணாமலைக்கு அரோகரா. எங்கு சிவலிங்கம் பார்த்தாலும் நமக்கு அண்ணாமலையார் ஞாபகம் தான் வர வேண்டும். அற்புதமாக உள்ளது. ஓயாது உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையான் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கா நம்மானாய் அண்ணாமலைக்கு அரோகரா.
உங்க பேர் சொல்லுங்க.
ஐரா. ஐரா.
ஐரா, சிவ ஐரான்னு வச்சுக்கோ. ஓகே.
ம்.
சிவ ஐரா நல்ல பேர் தாங்க. முன்னாடி எந்த பேரும் சிவான்னு சேர்த்து விட்டுருது அடியன். அன்பர்களே, இந்த கோவில் இரவு ஒன்பது மணிக்கு மூடுகின்றார்கள். அங்கே சரியாக அந்த நான் இப்போ நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது மணி ஒன்பது மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கெல்லாம் அணைக்கிறாங்க. அதனால் வேகமாக வெளியே வந்துட வேண்டியதாக போச்சு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு நாள் பகலில் இன்னொரு முறை அடியன் சென்று வணங்க வேண்டும் என்று ஆர்வமாக உள்ளது. எட்டரை மணிக்கு உள்ளே போனேன், ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டேன். அந்த அரை மணி நேரத்தில் ஓடி ஓடி எப்படி எடுத்துருப்பேன்னு கொஞ்சம் பாருங்கள். எனக்கு தெரியாது. திருவண்ணாமலையிலேருந்து போகும்போது ரெண்டரை மணிக்கு தான் போனேன். போயிட்டு இங்கேருந்து கிருஷ்ணகிரிக்கு போயிட்டு கிருஷ்ணகிரியிலேருந்து வி கோட்டை என்ற இடத்துக்கு பேருந்து போச்சு. அங்கே போய் இறங்கி அங்கேருந்து இன்னொரு பேருந்து பிடிச்சி கேஜிஎஃப். கேஜிஎஃப்ல தான் இருக்குது. உத்தர கோட்டீஸ்வரர்கள் போல நமக்கு காட்சி தருகின்றார்கள். பண்ணால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழுச்சுடராய் கல்லார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழலினைகள் பொன்னானவ பாடி பூவள்ளி கொய்யாமோ. அங்கனன் கையிலே காக்கும் அகம்படி தொழ்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற் குரு நாதனாகி பங்கையத் துளவனாரும் வேத்திர படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் கைலை முதற் குருமணி திருவடிகள் போற்றி போற்றி.
அற்புதமாக சிவலிங்கம் சுற்றி எண்ணி பார்க்கல, ஆனால் கோடி லிங்கங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. உண்மையிலே இருக்கும் போல அவ்வளோ லிங்கம், அவ்வளோ லிங்கம். உண்ணாமுலை உமையாளுடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அறிவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. காண கண் இரண்டும் போதாது என்கின்றார்களே, அது அற்புதமாக அந்த திருக்காட்சியை காணலாம். இவ்வளோ சிவலிங்கங்களை ஒரு சேர பார்க்கின்ற பொழுது எத்தனை ஜீவன் முத்தர்கள் அந்த உலகத்தில் முக்தி உலகத்தில் இருப்பார்களோ, அதை போல இங்கு ஒரு பரவசமான காட்சி அற்புதமாக. அத்தி உரித்து அது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு உலகில் பிள்ளையுமான் முத்தி முழு முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவள்ளி கொய்யாமோ. அந்த வள்ளல்களை எல்லாம் ஒரு சேர வரதமாக இருக்கின்றான் பெருமான் அண்ணாமலை கரோகர. வேதமொழியர் பெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனர் அன்னே என்னும் அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம். பாருங்க, விளக்கு அணு கொஞ்சம் குளிரப்படுத்துறதுனால நமக்கு இந்த மாதிரி ஒரு காட்சி கிடைக்கிது.
இவங்க தான் அந்த அற்புதமான திருப்பணியை செய்த சுவாமிஜி.
ஆனந்தமாக பாருங்க. சரியா? திருச்சிற்றம்பலம்.
சிவா
திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் எல்லோரும் சென்று வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோடிலிங்கத்தை தரிசனம் செய்யுங்கள். சிவா திருச்சி. மஞ்சுநாதேஸ்வரரை, உருத்திர கோட்டீஸ்வரரை, கோடிலிங்கத்தை இதோ மூலவரை தரிசனம் செய்க. சிவா.